ஓய்வூதியத்தை பொறுத்தளவில் ஓய்வூதியத்துக்கு வந்து இன்னைக்கு அகவிலைப்படி உயர்வு எட்டு வருஷத்துக்கு மேலே கொடுக்காம இருக்காங்க. இந்த அகவிலைப்படி உயர்வை நிறுத்தி ஒரு அரசாணை வெளியிடப்பட்டது. அந்த அரசாணைக்கு எதிராக போடப்பட்ட எல்லா வழக்குகள்லையும் நீதிமன்றம் நீ வந்து ரிட்டையர்ட் ஆன தொழிலாளிக்கு டிஏ கொடுத்து தான் ஆகணும்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இப்போ இன்றைக்கும் கூட ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. கடைசியாக சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் போட்டாங்க, மறுபரிசீலனை மனு அப்படின்னு. அதையும் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ரிஜெக்ட் பண்ணிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட அரசாங்கத்துக்கு எல்லா வாய்ப்பும் அடைபட்டு போச்சு. இப்போ இன்னைக்கு ஒரு அதிகாரி ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாரு, இன்னொரு பெட்டிஷன் போடலாம், அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மிக மோசமாக அரசாங்கம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஒரு பக்கம் ரிட்டையர்ட் ஆன தொழிலாளிகளுக்கும் பிரச்சனை, ஓய்வு பெற்றால் பணம் கொடுக்கறதில்ல. அதே மாதிரி வந்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு டிஏ என்பது வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த வரவுக்கும் செலவுக்கும் கொடுத்தா இந்த பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். இப்போ நம்ம போக்குவரத்து கழகங்களுடைய பற்றாக்குறையில் இவ்வளோ வரவு வருது, இவ்வளோ செலவு வருது அப்படின்னு சொல்லும் பொழுது செலவு ஐட்டத்தில் ரிட்டையர்டு தொழிலாளிகளுடைய பென்ஷனும் இருக்குது. இப்போ வரவுக்கு செலவுக்கு வித்தியாச தொகையை கொடுத்துட்டாங்கன்னா பென்ஷன் தொழிலாளிகளுக்கும் பிரச்சனை தீர்ந்து போயிடும். அதனால் இந்த வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகை என்ற பிரச்சனை வந்து வெறும் கார்பரேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை. அது ஓய்வு பெற்ற தொழிலாளி, சர்வீஸில் இருக்கக்கூடிய தொழிலாளி எல்லாருக்குமான பொதுவான பிரச்சனை. அப்போ இப்படி வந்து ஓய்வு பெற்ற தொழிலாளிகள், சர்வீஸில் உள்ள தொழிலாளிகளுக்கு இந்த பணப்பலன் கொடுக்காம இருக்கக்கூடிய நிலையில் நம்ம ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை வருது. அரசாங்கம் வந்து முதல்ல ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை காமா சமன் முடிக்கலாம்னு முடிவு பண்ணோம். காமா சமன் முடிக்கிறதுக்கு ஏதோ ஏதோ நமக்கு நிறையா சம்பளம் கொடுத்த மாதிரியான ஒரு தோற்றத்தை அரசாங்கம் ஏற்படுத்தி கையெழுத்து போடுறதுக்கு சங்கங்களை தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா சங்கத்துக்கும் ஓடியை கொடுத்தாங்க. இப்போ ஓடி கொடுத்து நீங்கள் வந்து சங்கங்களை அதிகப்படுத்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்து வாங்குவதற்குத்தான் அரசாங்கம் முயற்சி செய்யறதோ தவிர ஒரு முறையான ஒப்பந்தத்தை ஏற்படுத்த அரசாங்கம் தயாராக இல்லை என்று நாம் தொடர்ச்சியாக வந்து பேசிக்கிட்டே இருந்தோம். தொழிலாளிகளை பொறுத்தளவில் தொழிலாளர்கள் இன்னும் தொழிலாளிகளுக்கு விவரமே புரியலை. என்ன ஒப்பந்தம் ஏதோ சம்பளம் கிடைச்சா போதும்னு. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ கடந்த அதிமுக ஆட்சியில் ஒரு போராட்டம் நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு போராட்டம் நடந்துச்சு. இந்த போராட்டமெல்லாம் என்ன? அதாவது நம்முடைய சம்பளம் அரசு ஊழியர் சம்பளம், மின்சார வாரிய ஊழியர் சம்பளம் எல்லாமே வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஆனால் எல்லாத்துக்குமான ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரக்சர்னு சொன்னால் வடிவம் எல்லாத்துக்கும் ஒன்று தான். இப்போ வந்து ஒரு டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? டிரைவர் வந்து வேலைக்கு சேர்ந்தாருன்னா அவருக்கு பதினேழாயிரத்தி எழுநூறுவா கிடைக்கும். கண்டக்டர் வேலைக்கு சேர்ந்தாருன்னா பதினேழாயிரத்தி நா ஐநூறுரூவா கிடைக்கும். டெக்னிக்கல் வேலைக்கு சேர்ந்தாருன்னா பதினெட்டாயிரம் ரூபா கிடைக்கும். பேசிக் தான் வித்தியாசம். ஆனால் ஸ்ட்ரக்சர் வந்து எல்லாருக்கும் ஒன்று. எல்லாருக்குமே வந்து இன்க்ரிமெண்ட்னு வரும் பொழுது பேசிக்கில் மூணு பர்சன்ட் இன்க்ரிமெண்ட்டாக கொடுப்பாங்க. ரெவியூனா எல்லாருக்கும் ஒன்று போல தான் ரெவியூ கொடுப்பாங்க. இதுக்கு பேர் ஸ்ட்ரக்சர்னு பேர். அது மாதிரி இன்றைக்கி அரசு ஊழியர்கள், மின்சார வாரிய ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள் எல்லோருக்கும் ஸ்ட்ரக்சர் ஒன்றா தான் இருக்கும். தொகையில் வந்து அரசு ஊழியருக்கு வேறு மாதிரி இருக்குது, மின்சார வாரிய ஊழியருக்கு வேறு மாதிரி இருக்குது, போக்குவரத்து ஊழியருக்கு வேறு மாதிரி இருக்குது. ஆனால் ஸ்ட்ரக்சருங்கிறது எல்லாருக்கும். இப்போ பே கமிஷன் மாதிரி வரும் பொழுது அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே நம்ம இருந்தால் தான் அவங்கள மாதிரி நமக்கும் பணப்பலன் என்பது வந்து கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒப்ப பதினெட்டு பதினாறில் ஒப்பந்தம் முடிஞ்சு பதினெட்டில் அந்த ஒப்பந்தத்தை போடும் பொழுது அதிமுக கவர்மெண்ட் செஞ்ச தப்பு என்னன்னா அந்த ஸ்ட்ரக்சரை க்ளோஸ் பண்ணோம். ஸ்ட்ரக்சரையே மாற்றினா அதை ஒட்டி தான் பெரிய ஸ்ட்ரைக் என்பது வந்து ஆச்சு. அதுக்கப்புறம் போன ஒப்பந்தத்தில் மறுபடியும் அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். அந்த ஸ்ட்ரக்சருக்கு பேர் தான் பே மேட்ரிக்ஸ்னு சொல்கிறது. இந்த வரைமுறைக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். பே மேட்ரிக்ஸுக்குள்ளே கொண்டு வந்தாலும் கூட இன்னும் இந்த சம்பளத்தில் சில பிரச்சனைகள் என்பது வந்து இருக்குது. இப்போ இந்த ஒப்பந்தத்தை இதையெல்லாம் முறைப்படுத்தணும். இப்போ வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து எட்டா அடுத்த பே கமிஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பே கமிஷன் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியிலேருந்து புது பே கமிஷன் வந்துடும். புது பே கமிஷன் வரும்போது இந்த டிஏ பூரா மெர்ஜ் ஆகிடும். அப்போ அடுத்த ஒப்பந்தம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ட்ரக்சர் வந்து மற்றவர்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரக்சர் மாதிரியே நம்ம ஸ்ட்ரக்சர் இருக்கணும். அதில் எந்த விதமான குழப்பமும் இருந்தால் அடுத்த பே கமிஷன் அடுத்த ஒப்பந்தம் போடும்போது அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது இந்த ஒப்பந்தம் ஏதோ காமாசோமோன்னு போடுற ஒப்பந்தம் கிடையாது. இந்த ஒப்பந்தத்தில் நம்ம எல்லாத்தையும் முறைப்படுத்தினா தான், ஏன்னா வந்து சம்பளம் வந்து ஒரு முறை முறைப்படுத்தினா அவர்களுக்கு ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அதுதான் சம்பளமாக இருக்கும்.
இப்போ சம்பளத்தை முறைப்படுத்துவதற்கான ஒப்பந்தமாக இந்த ஒப்பந்தத்தை நம்ம உருவாக்கணும். அதாவது தொழிலாளர்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தா போதும், ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா போதும், ஐயாயிரம் ரூபா கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து நம்ம போகிற போக்கில் இதை விட முடியாது. என்னென்னா இந்த பிரச்சனைகளை நம்ம தொழிலாளிகள்கிட்ட புரிய வைக்கிறது கஷ்டம்தான். ஆனால் ஒன்று என்னென்னா, போன தடவை பே மேட்ரிக்ஸ் என்பதை முறைப்படுத்துகிற மாதிரி இந்த பக்கம் சம்பளத்தில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகளை நீக்கணும். இப்போ பே அனாமலி சரி பண்ணணும்னு சொல்கிறோம். நிறைய தொழிலாளிக்கு அது தெரியலை. ஆனால் தொழிலாளிகளுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து பல தொழிலாளிகளை விட அவர்களுடைய ஜூனியர் வந்து கூட சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ கணேசராம் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கணேசராம் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு, நம்ம நல்லா தானே சம்பளம் வாங்குறோம்னு நினைக்கிறாரு. ஆனால் உள்ளுக்குள்ளே போய் பார்த்தோம்னா கணேசராமனுடைய ஜூனியர் வந்து கணேசராமனோட கூடுதல் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாரு. இப்படி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்னேகால் லட்சம் தொழிலாளிகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முப்பது நாற்பதாயிரம் பேருக்கு இந்த மாதிரி பே அனாமலி பிரச்சனை என்பது வந்து இருக்குது. இப்போ அதெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணணும். இந்த ஒப்பந்தத்தை சரி பண்ணாட்டி காலங்காலமாக சீனியர் வந்து பாதிக்கப்பட்டு ஜூனியர் வந்து சீனியர் ஜூனியர்னா ஒன்றா நான் வந்து முப்பது வருஷம் சர்வீஸ் இருபது வருஷம் சர்வீஸ் இல்லை, அஞ்சு வருஷம் சர்வீஸில் உள்ள தொழிலாளிக்கும் மூணு வருஷம் சர்வீஸில் உள்ள தொழிலாளிக்குமே வித்தியாசம் என்பது இருக்குது. அதனால் இந்த வித்தியாசங்களை எல்லாம் சரி செய்யணும் என்பதை நம்ம இந்த ஒப்பந்தத்தில் ஒரு மிக முக்கியமான கோரிக்கையாக வச்சுருக்கிறோம்.